Hi friends, welcome to our channel. ஒரு முடி கொட்டினாலும் அதே இடத்துல பல முடிகள் கொத்து கொத்தாக வளரக்கூடிய சூப்பரான ஒரு விஷயந்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முடி உதிர்வு பிரச்சனைன்னு மட்டும் கிடையாது, தலையில் ஒரு நரமுடி வந்தாவே நம்ம ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இந்த நரைமுடி பிரச்சனைக்கும் இது ஒரு சூப்பரான ஒரு தீர்வாக இருக்கும். தலையில் நரைமுடிகள் சீக்கிரம் வராமல் தடுக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதிகமாக முடி உதிர்வு இருக்கிறவங்களுக்கு தெரியும், தலையில் கையே வைக்க முடியாது. அப்படியே சீப்பு வச்சாவே போதும், சீப்புலேயே அப்படியே நிறைய முடி வந்துடும். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இல்லை. நாள் முழுக்க தலையில் சீப்பு வச்சு சீவினாலும் சரி, தலையிலேருந்து ஒரு முடி கூட நமக்கு உதிரவே செய்யாது. இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இதுக்காக நம்ம வந்து 3 வாழைப்பழங்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம், நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கணும். இந்த வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய தோலை மட்டும் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. வாழைப்பழத்தில் விட்டமின் ஏயும் பயோட்டினும் அதிகமாக இருக்குது. இதனாலேயே நம்முடைய முடி வளர்ச்சிக்கும் முடி நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் இந்த வாழைப்பழம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த வாழைப்பழத்தை இந்த மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நம்ம 3 வாழைப்பழம் எடுத்துருக்குறோம். இந்த 3 வாழைப்பழங்களையும் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிடலாங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கலை. 4-5 முறை நல்லா சுற்றி எடுக்கும்போது நல்ல ஃபைன் பேஸ்ட்டு நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். இது நல்லா அரைஞ்சு வரணும், நமக்கு எந்த விதமான கட்டியும் நமக்கு இதில் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாங்க. நம்ம தண்ணி சேர்க்காம இருந்தாலும் வாழைப்பழம் இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி அரைஞ்சு கிடைக்கும். நிறைய பேருக்கு தலைக்கு குளிச்சா ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, முடி ரொம்ப ட்ரை ஆகி பரபரன்னு இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப பறந்து இருக்கிற முடியையும் நல்ல ஷைனிங்காக மாற்றக்கூடிய சக்தி இந்த வாழைப்பழத்துக்கு இருக்குது. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் முட்டை தான். ஒரே ஒரு முட்டையை இந்த மாதிரி இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு முட்டை ஸ்மெல்லு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னா நீங்கள் முட்டையை எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக ஆமணக்கு எண்ணெயில் 2 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. அல்லது முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கரு மட்டுமே கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முட்டை ஃபுல்லாகவே இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுக்கும்போது தான் இந்த வாழைப்பழம் கூட இது நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் விட்டமின் இ கேப்சியூல் தான். நம்முடைய முடி வளர்ச்சிக்கும் சரி, நம்முடைய முகம் நல்ல பொலிவாக இருக்கிறதுக்கும் விட்டமின் இ ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த விட்டமின் இயில் 2 கேப்சியூல் மட்டும் எடுத்துக்கலாம். இது இருக்கக்கூடிய ஆயிலை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி அதில் ஊற்றிக்கலாங்க. இது எல்லா மருந்து கடைகளுமே கிடைக்குங்க. இப்போ இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய ஆயிலும் இந்த வாழைப்பழமும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகி கிடச்சிருக்குது. இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. தலைமுடி அதிகமாக கொட்டி முன்பகுதியில் நிறைய வழுக்க இருந்தால் அந்த பகுதியிலலாம் நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடும்போது 2-3 முறை அப்ளை பண்ணி விட்டாவே சின்ன சின்ன முடிகள் வரதை நாமளே பார்க்க முடியும். அதே மாதிரி முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாக இருந்தாலும் இதை யூஸ் பண்ணும்போது நமக்கு முடி உதிர்வு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுங்க.
இதை அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம். தலையில் ஏற்கனவே எண்ணெய் வச்சு முடி பிசு பிசுப்பாக இருந்தால் இதை அப்ளை பண்ணலாமா அப்படின்னு. ஏற்கனவே எண்ணெய் வச்சு முடி பிசு பிசுப்பாக இருந்தாலும் நாம் இதை அப்ளை பண்ணலாங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. இதை நாம் ஒரு அரை மணி நேரம் தலையில் அப்படியே வச்சுக்கணுங்க. இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா வெந்தயம் தான். வெந்தயத்தில் 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் ரோஸ்மேரி இலைகள். எல்லா நாட்டு மருந்து கடைகளுமே கிடைக்கும் இந்த ரோஸ்மேரி இலைகள். இதில் அரை டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். நம்முடைய முடி வளர்ச்சிக்கு ரோஸ்மேரி இலைகள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது கிராம்பு தான். கிராம்பு 1 அல்லது 2 சேர்த்துக்கலாங்க. இளநரை வராமல் தடுக்கிறதுக்கு இந்த கிராம்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு முடி உதிர்வு அதிகமாக இருக்குதுன்னா அந்த முடி உதிர்வு பிரச்சனையை போக வைக்கிறதுக்கும் இந்த கிராம்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். இதை இப்போது ஒரு சின்ன சட்டியிலையோ அல்லது ஒரு சின்ன கரண்டிலையோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதில் நாம் எண்ணெய் ஊற்றணும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக பார்த்து நம்ம யூஸ் பண்ணணும். இப்போது இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா தீர அளவுக்கு நல்லா கருகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நமக்கு நல்லா கொதி வந்தாவே போதும். அந்த மாதிரி கொதி வந்தாவே நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்களில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின்ஸ் எல்லாமே அந்த எண்ணெயிலேயே இறங்கிடும். இப்போ இந்த மாதிரி ஓரளவுக்கு நுர வர ஆரம்பிச்சிருக்குது. இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நம்ம கீழே தூக்கி வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு ஆறி போயிருக்குது, கொஞ்சம் வெத வெதப்பாக இருக்குது. இந்த டைமில் நம்ம முக்கியமான இன்னொரு பொருள் சேர்க்கணும். அது என்னென்னா ஆமணக்கு எண்ணெய் தான். ஆமணக்கு எண்ணெயில் 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த ஆமணக்கு எண்ணெயை இதில் சேர்த்துக்கலாங்க. இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம இந்த மாதிரி சேர்க்கும்போது அந்த எண்ணெய் லைட்டாக சூடாக இருக்கணும். ரொம்ப ஆறி போயும் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்ப கொதிக்கிற மாதிரியும் இருக்கக்கூடாது. நம்ம கையில் தொட்டோன்னா சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த டைமில் தான் நம்ம இந்த 2 எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணுங்க. இப்போ நம்ம ஒரு துணி எடுத்துக்கலாம். துணி எடுத்துட்டு இந்த துணி மேலே இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இந்த துணியை இந்த மாதிரி நல்லா கட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் மட்டும் நமக்கு தனியாக வடிஞ்சு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம துணியில் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கூட எண்ணெய் வீணாகாது. எல்லா எண்ணெயுமே நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போது ஃபுல்லாகவே இருந்த எண்ணெய் எல்லாமே இதில் வடிகட்டி எடுத்துட்டோம். இது நம்ம ஆண்களுக்குன்னு மட்டும் கிடையாது, சின்ன குழந்தைங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குழந்தைங்களுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். முடி நல்லா வளர ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் அதிகமான இளநரை இருந்துச்சு அப்படின்னா இளநரையே போக வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இதை நம்ம யூஸ் பண்ணும்போது லைட்டாக சூடாக இருக்கணும். அந்த வெதவெதப்பான சூட்டில் தான் நம்ம இதை அப்ளை பண்ணவே ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இதை அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரத்துக்கு அப்புறமா குளிக்கலாம். அல்லது குளித்து முடித்ததுக்கு அப்புறமா நம்ம எண்ணெய் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட லைட்டாக எண்ணெய் வச்சு நல்லா ஒரு மசாஜையும் கொடுத்துக்கலாங்க. அதே மாதிரி ஆண்களுக்காக இருந்தாலும் சரி அல்லது பெண்களுக்காக இருந்தாலும் சரி, தலையில் ஒரே இடத்துல நிறைய முடிகள் கொட்டி அந்த இடம் மட்டும் பார்க்குறதுக்கு அப்படியே தெரியுது அப்படின்னா அந்த இடத்துல இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜிங் கொடுத்தாவே சீக்கிரமாகவே அந்த இடத்துல நிறைய புது முடிகள் வரதை நாமளே பார்க்க முடியும். இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு உடனடியாகவும் நம்ம குளிக்கக்கூடாது. கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரமாவது தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம குளிக்கணுங்க. கூடவே நம்ம முதல்ல போட்ட ஹேர் பேக்கும் கூடவே சேர்த்து போட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு 2 வாரத்தில் கிடைக்குங்க. முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த உதிர்வெல்லாம் ஒரு வாரத்தில் ஸ்டாப் ஆகிறத நாமளே பார்க்க முடியும். பெரியவங்களுக்குன்னு மட்டும் கிடையாது, வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு அவங்களுக்கும் நாம் போட்டு விடலாங்க. அவங்களுக்கும் போட்டு விடும்போது அவங்களுடைய முடியும் நல்லா கரு கருன்னு நல்லா ஷைனிங்காக வளர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கூட முடி கொட்டாது. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கும் சீக்கிரம் இளநரை வராமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.